இன்றைக்கு இந்த தங்க மாளிகையில் நடைபெற்ற SIR சிறப்பு முகாமை பற்றி அந்த தேர்தல் அதிகாரிகள் விளக்கமாக கூறினார்கள். எங்களுக்கு இருக்கும் பல்வேறு சந்தேகங்களை அவரிடம் நேராக கேட்டோம். அதில் என்னவென்றால், எங்களுடைய கழக தலைவர் சொல்வது போல இந்த SIR என்பது இந்த தேர்தல் நேரத்தில் தேவையில்லாதது. இன்னும் சொல்ல போனால் வருகின்ற காலம் பருவமழை காலம், அதைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை, பொங்கல் பண்டிகை என்று பண்டிகை காலத்தில் இன்னும் தேர்தலுக்கு சரியாக 5 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு சரியான SIR என்ற சிறப்பு திருத்தத்தை செய்ய முடியுமா என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விவாதம். இருந்தாலும் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் சொன்னது போல R.K நகரை சேர்ந்த அனைத்து பாக முகவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களை கேட்டோம். முக்கியமான சந்தேகமாக எங்களுடைய வழக்கறிஞர் கேட்டது என்னவென்றால், நம்மளுடைய இந்த ஃபார்மை நாங்கள் கொடுக்காங்க, நாங்கள் திருப்பி அவங்கள்ட்ட கொடுக்கும் போது, பிஎல்ஓட்ட கொடுக்கும் போது எங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு வேணும், நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு. ஏனென்றால் அந்த ஃபார்மை கொடுக்கறது வந்து பிஎல்ஓ வந்து ஒரு நாளைக்கு 50 ஃபார்மு கொடுக்கேன்னு சொன்னாங்க. நாங்கள் 100 ஃபார்ம் கேட்டிருக்கோம். அதை பற்றி பரிசீலிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 50 ஃபார்மோ 100 ஃபார்மோ கொடுக்கறது அவங்க மக்கள்கிட்ட போய் அவங்களே வாங்குறது இல்லை. பல்வேறு கட்சிகளை சார்ந்த BLA2 போய் வாங்க போகிறாங்க. அப்போது இதில் ஒரு பெரிய சதி நடந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், பிற அணி கட்சிகளை சார்ந்தவர்கள், அப்போ பிற கட்சிகளை வேறு அவர்கள் சாராத வேறு கட்சியுடைய வாக்காளர் ஃபார்மை வாங்கி அவர்கள் அரசுக்கு கொடுக்காமல் இருக்கலாம். இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது. அதனால் ஒரு ஒப்புகை சீட்டு கண்டிப்பாக தர வேண்டும். இதைத் தொடர்ந்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்போம், அனைத்தையும் சரி செய்வோம் என்று கூறியுள்ளார்கள். எது எப்படி இருந்தாலும் வெறும் நெருக்கடியான கால சூழ்நிலையில், தேர்தலுக்கு இன்னும் சில காலங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த SIR என்பது தேவையில்லாதது. இரண்டாவது, ஏற்கனவே கடந்த ஆண்டே இந்த SIR தொடங்கி முடித்திருக்கலாம். அல்லது நாங்கள் பல முறை தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திற்கும், முக்கியமாக சொல்ல போனால் இடைத்தேர்தல் 2016-இல் 17-இல் நடந்த இடைத்தேர்தலில் அப்புறம் தொடர்ந்து டெத்து, ஷிஃப்டடு, டபுள் என்ட்ரியை பல முறை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துள்ளோம். தெளிவாக பல்வேறு மனுக்களாக கொடுத்துள்ளோம். தலைமை கழகம் கொடுத்துள்ளது. தலைவர் பல முறை வலியுறுத்தியுள்ளார்கள். ஆனால் அப்பொழுதெல்லாம் சரி செய்திருந்தாலே இந்த SIR தேவையில்லாதது. அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் இது தேவையில்லாதது. என்றாலும் இன்றைக்கு அறிவித்து விட்டார்கள், ஒன்றிய அரசு அறிவித்து விட்டது. அதனை எவ்வளவு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் செய்ய மூலமோ எங்களுடைய தலைவர் அதுக்கு என்ன வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறார்கள், அதன்படி சிறப்பாக செய்வோம். நன்றி.
இது வந்து உண்மையிலே வந்து இப்ப கடந்த முறை பீகாரில் நடந்த போது அங்கே இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு திட்டமிட்ட சதியை நடத்தினார்கள். இப்பொழுது எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி இங்கே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களிடம் எந்த வித எதிர்ப்பும் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் திட்டமிட்டு இந்த நெருக்கடியான சூழ்நிலையை ஒன்றிய அரசு, பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சரி, ஓகேண்ணா.